என் வாழ்வின் மோட்சம் நீயடி, அத்தியாயம் 38. வாடா யாழினிமா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வருண் செல்லம், என்னடா அப்படி பாக்குற? இது உன் வீடுடா என்று வீட்டின் வெளிப்புறத்தையே சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருந்த தன் பேரனிடம் கன்னம் கொஞ்சி கூறிய வனஜா, ரெண்டு பேரும் ஒன்னா நில்லுங்க என்று கூறியபடி ஆரத்தி சுற்ற, அத்த இப்போ ஆரத்தி எல்லாம் எதுக்கு என்றாள் யாழினி சங்கடமாக. எத்தனை வருஷத்துக்கு பிறகு என் மருமக வரா, அது மட்டும் இல்லாம என் பேரன் முதல் முறையா நம்ம வீட்டுக்கு வரானே, அப்போ ஆரத்தி எடுத்துதானே ஆகணும் என்று வனஜா கூற, அதற்கு பிறகு யாழினி மறுப்பாக எதுவும் வாயை திறக்கவில்லை. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த வனஜா அடுத்த நாள் தான் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அது வரைக்கும் யாழினி அவரோடு தான் இருந்தாள். வனஜாவும் மருமகளை போக விடவில்லை. பள்ளிக்கு சென்றிருந்த வருணையும் ஸ்ரீனிவாசனின் வார்த்தையினால் ஓட்டுநர் அழைத்து வந்து விட்டு போனார். பேரனை பார்த்ததும் கண்ணீரோடு அரவணைத்துக் கொண்டார் வனஜா. பல முத்தங்களை வழங்கினார். தயாளனும் தனது பேரனை தூக்கி கொஞ்சியவருக்கு அந்த நிமிடம் மனதில் சொல்லொணா துயரம். கணவன் மனைவி பிரச்சனையில் எங்கள் பேரனை எங்களிடமிருந்து பிரித்து விட்டார்களே என்று ஆதங்கமாகவும் இருந்தது. யாழினியின் மீது மட்டுமல்லாமல் தன் மகனின் மீதும் கோபம் வந்தது. ஆரம்பத்தில் அவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தால் கூட இத்தனை வருடங்கள் வீணாகி இருக்காதே என்பதை எண்ணி வருத்தம் கொண்டார். வருணிற்கு இவர்கள் தன் தாத்தா பாட்டி என்பது புரிந்தது. முதலில் அவர்களை நெருங்க தயங்கியவன் நேரம் செல்ல செல்ல அவர்களின் பாசத்தில் உருகி அவர்களோடு சகஜமாக உரையாட ஆரம்பித்து விட்டான். ஜெய் அப்போது அங்கு இருக்கவில்லை. சற்று நேரத்திற்கு முன்னர் தான் கிளம்பி இருந்தான். யாழினியை பார்க்க பார்க்க அவனுக்கு வெறுப்பு தான் மேலோங்கியது. தான் அங்கு இருந்தால் தன் வாய் சும்மா இருக்காது. இதனால் தன் தாய்க்குத்தான் மன வருத்தம் என்று அவரை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். ஸ்ரீனிவாசனுக்கு தன் மகளும் பேரனும் அவர்களுடைய குடும்பத்தோடு இணைந்தது பெரிய நிம்மதியை கொடுத்தது. அவள் கணவனோடும் சீக்கிரமே சுமூகமாக போய்விட வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டார். அடுத்த கொஞ்ச நேரத்தில் வைஷ்ணவி தாரணியோடு வந்து சேர்ந்திருந்தாள். தன் மகளை கண்டதும் வாரி அணைக்க துடித்த கரங்களை கட்டுப்படுத்தியபடி அவளையே ஏக்கமாக பார்த்தாள் யாழினி. அவளது மனம் அறிந்த வனஜா யாழினி தான் அவளது பெற்ற தாய் என்ற உண்மையை அந்த நிமிடமே தெரியப்படுத்தி இருந்தார். வைஷ்ணவிக்கு இது பெரிய அதிர்ச்சி அல்லவா? இதனால் தான் அவரை அம்மா என்று அழைக்க சொன்னாரா என்று கேள்வி எழுந்தது. விழிகள் கலங்க தன்னையே பார்த்தபடி இருந்த யாழினியை நோக்கியவள், இவ்வளவு நாளா என்னை ஏன் பார்க்க வரல நீங்க?
அம்மா இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா என்று சட்டென்று அழுதுவிட்ட மகளை வாரி அணைத்து கொண்டவள் அவளிடம் பல மன்னிப்பு வார்த்தையை கூறினாள். தன் முத்தத்தால் அவளை சமாதானம் செய்தாள். அப்பா எதுக்காக உங்களை அழைச்சிட்டு வராம புது அம்மாவை அழைச்சிட்டு வந்தாங்க என்ற மகளிடம் பதில் சொல்ல இயலவில்லை அவளால். தன் அத்தையை தான் விழிகள் கலங்க பார்த்தாள். வனஜா தான் தன் பேத்திக்கு அதையும் இதையும் கூறி சமாளித்தார். இனிமே நடந்ததை பத்தி பேச வேண்டாம் வைஷு, இப்போதான் உன் அம்மா வந்துட்டாங்கல்ல என்று தயாளனும் கூற சமத்தாய் தலையசைத்து கொண்டவள், அப்போ வருண் என்னோட பிரதரா என்றாள். ஆமா வைஷு, நான் உன்னோட பிரதர் தான், இனிமே நம்ம ஒன்னாவே இருக்கலாம் என்று வருண் கூற, ஹாய் நிஜமாவா என்று குதூகலித்தாள் வைஷ்ணவி. இவ்வளவு நேரமும் தாரணியும் அங்குதான் இருந்தாள். அவளுக்கு இப்போது அவர்கள் குடும்பத்தின் பிரச்சனை என்னவென்பது புரிந்தது. வைஷ்ணவியின் தாய் வந்த பிறகு இனி தனக்கு அங்கு தேவை இருக்க போவதில்லை என்பதை புரிந்தவள் இதை பற்றி ஜெயிடம் பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். வைஷுவை தன் மகளாகத்தான் நினைத்து பாசம் காட்டினாள் இத்தனை நாட்களும். அவளை பிரிந்து செல்வது அவளுக்கு வருத்தம்தான். ஆனால் அவள் போய்த்தானே ஆக வேண்டும். என்ன இருந்தாலும் பெற்ற தாய் போல வந்து விடாதே. அவள் தாய் அவளுக்கு கிடைத்ததில் அவளுக்கும் சந்தோஷமே. அடுத்த நாள் வனஜா டிஸ்சார்ஜ் ஆகிவிட யாழினி உடைமைகளை எடுத்து வருவதற்காக மகனோடு தந்தை வீட்டிற்கு சென்று விட்டாள். தன் உடைமைகளையும் மகனின் உடைமைகளையும் பேக் செய்து கொண்டிருந்தவளது அருகில் வந்து அமர்ந்த ஸ்ரீனிவாசனோ, பல மாதங்களுக்கு பிறகு இப்போதாம்மா சந்தோஷத்தை உணர்றேன் என்றார். பட் எனக்கு ஹாப்பி இல்லப்பா என்று கூறியவளோ, அத்தைக்காக வர சம்மதிச்சேன், முடிஞ்ச வரைக்கும் அங்கிருந்து கிளம்பி வந்துடுவேன் என்ற மகளை பெருமூச்சோடு பார்த்தவர் அதற்கு பிறகு எதுவும் பேசவில்லை. அவள் மனது கூடிய சீக்கிரத்தில் மாறிவிடும் என்று நம்பினார். அவர்தான் மகளையும் பேரனையும் அழைத்து வந்தார் அவளது புகுந்த வீட்டிற்கு. பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் தான் வாழ வந்த வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்து சென்றாள் யாழினி. மனதில் சந்தோஷம் துளியும் இல்லை. வேண்டா வெறுப்பாகத்தான் நுழைந்தாள். உள்ளே நுழைந்ததுமே அவளது மகள் வைஷு அம்மா என்று கூவலோடு ஓடி வந்து தாயின் இடையை கட்டி கொண்டாள். மகளை தூக்கி இடையில் வைத்துக் கொண்டவளோ அவள் கன்னத்தில் முத்தமிட்டு தன் இத்தனை வருட ஏக்கத்தினை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கிக் கொண்டிருந்தாள். தயாளனும் மருமகளை இன்முகமாகவே வரவேற்றார். தன் வீட்டு சந்தோஷம் திரும்பி வந்தது போல இருந்தது. ஜெய் அந்த நேரமும் வீட்டில் இருக்கவில்லை. யாழினி வரும் நேரம் இருக்கக்கூடாது எனும் எண்ணத்தில் தான் வெளியே சென்றிருந்தான். யாழினி அதை பற்றியெல்லாம் சிறிதும் வருத்தம் கொள்ளவில்லை. அவள் தன் அத்தைக்காக மட்டுமே வந்திருக்கிறாள். அதனால் அவள் வேறு யாரை பற்றியும் சிந்திக்கவும் இல்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. வருண்தான் வீட்டின் பிரம்மாண்டத்தை பார்த்து மலைத்து போய்விட்டான். தன் சகோதரனும் தாயும் தங்கள் வீட்டிற்கே வந்துவிட்ட சந்தோஷம் வைஷுவின் முகத்தில் தாண்டவமாடியது. வருணை அழைத்து கொண்டு வீட்டை சுற்றி காட்ட கிளம்பிவிட்டாள். யாழினிக்கு என்று தனி அறையை ஒதுக்கி கொடுத்திருந்தனர் அவளது மாமியாரும் மாமனாரும்.
பெரிய கட்டிலோடு கூடிய அறை என்பதால் தன் பிள்ளைகளோடு சேர்ந்து இருந்து கொள்ளலாம் என்று திட்டமிட்டு கொண்டாள். வனஜாவிற்கு முகமெல்லாம் சிரிப்பாகத்தான் இருந்தது. மனைவியின் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்தைக் கண்டு தயாளனின் மனதில் சொல்லொணா நிம்மதி பரவியது. ஸ்ரீனிவாசன் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிவிட யாழினிக்கு தன் அத்தையோடு தான் நேரம் போனது. யாழினிக்கு ஜெயின் வீட்டிற்குள் நுழையும் வரை ஒரு மாதிரியாக இருந்தது. நேரம் கடக்க கடக்க அந்த சங்கடம் மறைந்திருக்க தன் பிள்ளைகளோடும் அத்தை மாமாவோடும் இயல்பாகி போனாள். தயாளன் அன்று அலுவலகம் கூட செல்லவில்லை. பேரனை கொஞ்சிக் கொண்டும் மருமகளோடு உரையாடியபடியும் வீட்டிலேயே இருந்து விட்டார். தன் வீட்டிற்கு இப்போதுதான் உயிர்ப்பு வந்தது போல இருந்தது. இத்தனை வருடங்கள் வைஷுவின் சிரிப்பில் கவலையை மறந்தாலும் இப்போதுதான் நிறைவாக சிரிக்க முடிந்தது அவராலும் அவர் மனைவியாலும். அனைவரும் ஒன்று கூடி ஹாலில் பேசிக் கொண்டிருந்த தருணம் ஜெயபிரகாஷ் வீட்டிற்குள் நுழைந்திருந்தான். அவனை கண்டதும் அத்தனை நேரம் விரிந்திருந்த யாழினியின் இதழ்கள் தன் சிரிப்பை தொலைத்தது. வைஷுவோடு விளையாடி கொண்டிருந்த வருணோ ஜெய்யை கண்டதும் பயந்து ஓடி வந்து தாயின் மடியில் அமர்ந்து கொண்டான். வருணின் பயந்த முகமும் அவனது செயலும் ஜெய்யின் மனதை வாட்ட அவன் முகம் வெகுவாய் சோர்ந்து போய்விட்டது. யாரையும் பார்க்க விரும்பாமல் விறு விறுவென தனது அறையை நோக்கி நடந்தவன் அப்பா என்ற தன் மகளின் அழைப்பில் நின்று தலையை மட்டும் திருப்பினான். தனது அருகில் ஓடி வந்த மகளை கனிவாய் நோக்கினான். அம்மாவும் வருணும் வந்திருக்காங்க, நீங்க பார்க்க கூட இல்லையே என்ற மகளின் சொல்லில் பார்வையை மாற்றாமல் மகளையே நோக்கியவன், இங்க தானே இருக்க போறாங்க, மெதுவா பாத்துக்கிறேனே, இப்போ அப்பாவுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு என்று கூற, ஓகேப்பா நீங்க ரெஸ்ட் எடுங்க என்று கூறவும் மெலிதான புன்னகையோடு மகளது கேசத்தை வருடிவிட்டு அவன் மாடி ஏறி சென்று விட யாழினிக்கோ அவ்வளவு நேரம் இருந்த இலகுத்தன்மை அவனை பார்த்த நொடியில் முற்றிலுமாக வடிந்து போனது. எப்படி இங்கே நாட்களை கடத்தப் போகிறேனோ என்ற பெரிய கவலையோடு விழிகளை மூடி திறந்தவள் வனஜா ஏதோ கேட்கவும் அவரிடம் தன் கவனத்தை திருப்பினாள்.